ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட 38 டிஸ்ட்ரிக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள் சொல்லியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னணி ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் என்னென்ன நிறுவனம் அப்படின்னா யமகால வாண்டட் இருக்குது, மதர்சனில் வாண்டட் இருக்குது, ஸ்டீல் ஸ்ட்ரிப் அப்படின்னு சொல்லிட்டு மூணு கம்பெனியில் வாண்டட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா male and female both apply பண்ணிக்கலாம். மினிமம் குவாலிஃபிகேஷன் 10th முடிச்சிருந்தாலே ஓகே தான். +2, ITI, diploma, degree என்ன முடிச்சிருந்தாலும் உங்களுடைய கல்வி தகுதிக்கேற்ப ஏகப்பட்ட ஜாப் கொட்டி கிடக்கு இவங்க கிட்ட. ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 28 வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ணணுமானா கண்டிப்பாக இல்லை, ஃப்ரெஷர்ஸ் கூட தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 16,000லேருந்து 22,000 வரைக்கும் பே பண்ணுறாங்க. ஷிஃப்ட் வந்து ரொட்டேஷனில் வரும், 3 ஷிஃப்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டுக்கு அலவன்ஸுமே இருக்குது, ஓடி அலவன்ஸுமே இருக்குது. ஓகேங்களா? ஓட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 130 பர் ஹவர் அப்படின்னு பே பண்ணுறாங்க. வேற என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் நியர்பைனா டிரான்ஸ்போர்ட் அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க, ரூம் கொடுக்குறாங்க, ESI PF இருக்குது. இந்த ஃபுட்டும் ரூமும் ப்ரொவைட் பண்ணுறதுனால தான் நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஓகேவா? ஸோ லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை ஒரகடம் ஸ்ரீபெரும்புத்தூர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் ஜாபுக்கு வரணும் அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவை அப்படின்னா உங்களுடைய ஒரிஜினல் டிசி வேணும், மார்க் ஷீட் வேணும், ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு, உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவுமே கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் என்ன நோட் பண்ணிக்கோங்க. 8925816931, 9150095573, 7299060601 சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. மோர் தென் 500 வேகன்சி மேலே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.